நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் முப்பது. இது நம்ம ஊர் செய்திகள். வணக்கம். காவலாக்குறிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட காவலாக்குறிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி சுரேஷ் தலைமையேற்று சிறப்பு திட்ட முகாமினை தொடங்கி வைத்து பேசினார். இத்திட்ட முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அலிஸ் தாயம்மாள், கல்யாண ராமசுப்பிரமணியன், ஊத்துமலை காவல் ஆய்வாளர் காளிராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த முகாமில் காவலாக்குறிச்சி ஊராட்சிக்கு உட்பட்ட வெண்டிலிங்கபுரம் காவலாக்குறிச்சி ஊராட்சிக்கு உட்பட்ட வெண்டிலிங்கபுரம், மருதம்புரம், புதூர் ஊர் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பதிவேற்றம் செய்யப்பட்டு பல்வேறு துறைகளின் சேவைகளும் வழங்கப்பட்டது. இம்முகாமில் ஆலங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் முருகேஸ்வரி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கனகராஜ், சுடலை, சத்துணவு அன்பரசு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்து, உதவியாளர் வெள்ளத்துறை, சங்கரன் கோவில் தொழிலாளர் உதவி ஆய்வாளர் மீனாட்சி, மேற்பார்வையாளர் நடராஜன், சமூக பாதுகாப்பு திட்டம் இளநிலை உதவியாளர் மகேஸ்வரி, குறுவட்ட வருவாய் அலுவலர் மாரிமுத்து, கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கரலிங்கம், விடுதி காப்பாளர்கள் உன்னத ஜெயக்குமார், சத்தியமூர்த்தி, நெட்டூர் பொது மருத்துவர் மேக்லின், சுகாதார ஆய்வாளர் சிவகுமார், வார்டு உறுப்பினர்கள் குமார், அம்பிகா, செல்வி, ஜெயக்குமார் மற்றும் பணித்தள பொறுப்பாளர்கள் சாந்தி, நெட்டூர் பொது மருத்துவர் மேக்லின், சுகாதார ஆய்வாளர் சிவகுமார், வார்டு உறுப்பினர்கள் குமார், அம்பிகா, செல்வி, ஜெயக்குமார், அம்பிகா மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கூட்டமைப்பு நிர்வாகிகள் மகேஸ்வரி, சுப்புலட்சுமி, அன்னபூரணி, பால்தாய் கோம்லா, சுப்புலட்சுமி மற்றும் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், தூய்மை பணியாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உள்பட பலரும் உடனிருந்தார்கள். முகாமிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி செயலர் வைத்திலிங்கம் செய்திருந்தார். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
தங்கப்பாண்டியனே.
காவலாக்குறிச்சி மச்சரா கிராமம் வெண்ணிலிங்கபுரம் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காங்க. சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் எல்லாம் மனு கொடுத்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. சிறப்பான முறையில் போய்கிட்டு இருக்கு. நானும் எனக்கு ஒரு ஓஐபிக்காக கொடுத்துருக்கேன், வருங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லாம் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா சிறப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை எங்க இருக்குது. இன்னும் அவங்க நல்ல முறையில் நடத்தி தரணும். மூணு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ தூரம் மக்கள் வராங்களோ அவங்க எல்லாருக்குமே அவங்க நல்ல சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை. அவருடைய ஸ்டாலினுடைய ஆசையும் நல்ல முறையில் நிறைவேறும். அவருடைய எங்களுக்கு அவருடைய வாழ்த்துக்கள்.